हेलो, मदर टेरेसा यूनिवर्सिटी का कोच और मैनेजर, मदर टेरेसा यूनिवर्सिटी का कोच और मैनेजर इमीडिएटली स्टेज पे आए। मदर टेरेसा यूनिवर्सिटी का कोच एंड मैनेजर और खेलना है। और बेटा, आप लोगों को बख्शा नहीं जाएगा। Stop it.
பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீமும் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம். நம்ம வீராங்கனைகளுக்கு அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடித்து போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. தொட இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்ச்சுக்கு ஆரம்பிச்சு இப்போ வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையாக அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போனால் எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சு தூக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால் நடக்கவே முடியல. நன்றி.